அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், நபியினா முஹம்மது இப்னி அப்துல்லாஹி வமன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் நாம் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய வேதமாகிய அல் குர்ஆனையும் நாளை மறுமை நாளை சொர்க்கம் நரகத்தை நம்பிக்கை கொண்ட மக்களாக இருக்கிறோம். இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு மனிதர்களுக்கு வழங்கக்கூடிய அருட்கொடைகளில், நியமத்துகளில் மிகப்பெரிய நியமத், மிகப்பெரிய அருட்கொடை இந்த ஈமான் தான், இந்த நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை என்கிற மிகப்பெரிய அருட்கொடையை, மாபெரும் நியமத்தை, மிகப்பெரிய அந்த பொக்கிஷத்தை அடைந்த பாக்கியசாலிகளாக நாம் இருக்கிறோம். இதற்கு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த, ஒவ்வொரு நொடி அல்லாஹ்வுக்கு சுக்ரு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இவ்வாறு அல்லாஹ்வையும் ரசூலையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்ட மக்கள், உண்மையான மூமினின்கள், மறுமை வாழ்க்கையை தான், மறுமை வாழ்க்கையின் வெற்றியை தான் இலக்காக வைத்து ஒவ்வொரு நாள் பயணிப்பார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் எடுக்கக்கூடிய பெரும்பாலான முயற்சிகள் அல்லது எல்லா முயற்சிகள் அந்த மறுமை வாழ்க்கைக்காக, அந்த மறுமை வாழ்க்கையின் வெற்றியை பெறுவதற்காக தான் இருக்கும். மறுமை வாழ்க்கையின் வெற்றி என்றால் என்ன என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வஉத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ் வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். ஆலு இம்ரான் அத்தியாயத்தின் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், எவர் ஒருவர் நரகத்தை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டு சொர்க்கத்தில் நுழைக்கப்படுகிறாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார். இந்த உலக வாழ்க்கை என்பது ஏமாற்றம் தரக்கூடிய பொருள்தானே தவிர வேறில்லை. ஆகவே அன்பானவர்களே, நம்மை ஏமாற்றக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில், இந்த உலக வாழ்க்கையின் மோகத்தில் நாம் மயங்கி மறுமையை மறந்து விடாமல் மறுமை வாழ்க்கையை, மறுமை வாழ்க்கையின் வெற்றியை இலக்காக வைத்து ஒவ்வொரு நாள் நாம் பயணிக்க வேண்டும். அதற்காகவே தன்னுடைய முயற்சிகளை நாம் செலவு செய்ய வேண்டும். அந்த வெற்றி தான் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட வேண்டும், சொர்க்கத்தில் நுழைய வேண்டும். சொர்க்கத்தில் நுழைந்த பிறகு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை, மேலும் அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பை, அந்த பாக்கியத்தை அடைவது, இதுதான் நம்முடைய இலக்கு, நம்முடைய நோக்கம். ஆகவேதான் அன்பானவர்களே, நம்முடைய இந்த வகுப்புகளிலே, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே அந்த சொர்க்கம், எது இறை விசுவாசிகளுடைய இலக்காக இருக்கிறதோ, எதை அடைவது மிகப்பெரிய உன்னதமான நோக்கமோ, அத்தகைய சொர்க்கம் என்றால் என்ன, அந்த சொர்க்கத்திலெல்லாம் இறை விசுவாசிகளுக்காக தயார் செய்திருக்கக்கூடிய நியமத்துகள், அருட்கொடைகள் என்ன என்பதை குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே பார்ப்போம். அத்தகைய சொர்க்கத்தை அடைவதாக இருந்தால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய தன்மைகள் என்ன, என்னென்ன அம்சங்கள், என்னென்ன விஷயங்கள் நம்மிடத்தில் இருந்தால் அத்தகைய சொர்க்கத்தை நம்மால் அடைந்துவிட முடியும் என்பதை குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். ஆகவே சொர்க்கம், சொர்க்கத்தில் உள்ள அருட்கொடைகள், அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய சொர்க்கவாசிகள், இறை நம்பிக்கையாளர்களுடைய அம்சங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அடிப்படை விஷயத்தை இன்றைய இந்த பதிவில் நாம் இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொள்வோமாக. அது என்னவென்றால், இந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்கிற நோக்கமானது இது இஹ்லாசுக்கு, அதாவது உள்ள தூய்மைக்கு முரணான ஒரு விஷயம் கிடையாது. மாறாக இதுவும் இஹ்லாசு தான், இதுவும் உள்ள தூய்மை தான். அதாவது ஒருவர், ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வுக்காக தொழுகிறார், இதுவும் இஹ்லாசு தான். ஒரு முஸ்லிம் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தில் தொழுகிறார், இதுவும் இஹ்லாசு தான், உள்ள தூய்மைதான். ஒருவர் நரகத்துக்கு பயந்து, அல்லாஹ்வுடைய வேதனைக்கு பயந்து பயந்து இபாதத் செய்கிறார், இதுவும் இஹ்லாசு தான். சொல்ல போனால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த மூன்று விதமான விஷயங்களும் கலந்து இருக்க வேண்டும். கலந்து இருப்பதுதான் என்னது சரியானது. சில சமயம் நான் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் மீது நான் வைத்திருக்கக்கூடிய அன்பு, மஹப்பத்தின் அடிப்படையில் வணங்க வேண்டும். சில சமயம் சில இபாதத்துகளை, சில வணக்கங்களை சொர்க்கத்தை அடைவதற்காக, அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடுப்பான், நான் செய்யக்கூடிய இந்த இபாதத்துகளுக்கு அல்லாஹ் எனக்கு சொர்க்கம் என்கிற கூலியை தந்து அந்த சொர்க்கத்தில் பலவிதமான நியமத்துகளை எல்லாம் கொடுப்பான் என்கிற அந்த ஆதரவு, அந்த நம்பிக்கை, அந்த ஹோப், அந்த நம்பிக்கையில் வணங்க வேண்டும். அதேபோல் சில இபாதத்துகளை, சில வணக்கங்களை நான் இதை செய்யாவிட்டால் அல்லாஹ் என்னை தண்டிப்பான், அல்லாஹுடைய வேதனை அதாப் மிக கடுமையானது, கபருடைய அதாப், நரகத்தினுடைய அதாப், அதற்கு பயந்து இபாதத் செய்வது, இது எல்லாமே நல்ல நோக்கங்கள், எல்லாமே உள்ள தூய்மை என்கிற இஹ்லாசு தான் என்பதை நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். சூஃபியாக்கள் என்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அவர்கள் என்ன சொல்வார்கள்?
அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பு, மஹப்பத்துக்காக தான் வணங்க வேண்டுமே தவிர சொர்க்கத்தை அடைவதற்காக வணங்கினாலோ அல்லது நரகத்துக்கு பயந்து வணங்கினாலோ அது இஹ்லாஸ் கிடையாது. மாறாக அது சுயநலம், செல்ஃபிஷ்னஸ் என்பதாக சொல்வார்கள். யாரு? சூஃபியா என்கிற ஒரு கூட்டம். ஆனால் அன்பானவர்களே, ஒரு கருத்தை நாம் அது யார் சொல்கிறார்கள் அல்லது அந்த கருத்து கேட்பதற்கு நல்ல கருத்தாக இருக்கிறதா, சுவாரஸ்யமாக இருக்கிறதா என்று பார்க்கக்கூடாது. ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை என்ன? இன்னார் சொல்லக்கூடிய இந்த கருத்து குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்திருக்கிறதா, அது நபிகள் நாயகம் சொன்ன விஷயமா, சஹாபா பெருமக்கள் ரசூலுடைய தோழர்கள் சொன்ன விஷயமா, இது அவர்களுடைய கொள்கையா என்றுதான் பார்க்க வேண்டும். யார் சொல்கிறார்கள், சொல்லக்கூடிய அந்த கருத்து கேட்பதற்கு நன்றாக இருக்கிறதா என்பது நம்முடைய அடிப்படை கிடையாது. அல்லாஹுடைய மார்க்கம் தான் அடிப்படை. அந்த விதத்திலே இந்த சூஃபியாக்கள் சொல்லக்கூடிய கருத்து கேட்பதற்கு நன்றாக இருக்கும். மஹப்பத்துக்காக தான் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், பயந்தோ அல்லது சொர்க்கத்தை அடைவதற்காகவோ செய்யக்கூடாது, அது சுயநலம், கேட்பதற்கு நன்றாக இருக்கலாம். ஆனால் இது முற்றிலும் தவறானது. சொர்க்கத்தை அடைவதற்காகவோ நரகத்துக்கு பயந்தோ இபாதத் செய்யக்கூடாது என்று சொன்னால் குர்ஆனிலும் ஹதீஸிலும் அல்லாஹ் ஏன் சொர்க்கத்தை குறித்து ஆங்காங்கே பேசுகிறான்? எதற்கு சொர்க்கத்தில் உள்ள நியமத்துகள் குறித்து அல்லாஹ் சொல்கிறான், ரசூல் சொல்கிறார்கள்? எதற்கு நரகத்தை குறித்து ஆங்காங்கே குர்ஆன் ஹதீஸில் பேசப்பட்டிருக்கிறது? ஏன் நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், அதை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஏன் சொல்லப்படுகிறது? ஆகவே சொர்க்கத்தை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், அந்த சொர்க்கத்தை அடையும் நோக்கத்திலே அந்த ஆர்வத்திலே மக்கள் வரட்டும். நரகத்தை குறித்து அல்லாஹ் பேசுகிறான், ரசூல் பேசுகிறார்கள், அந்த நரகத்துக்கு பயந்து மார்க்கத்தை பின்பற்றி நடக்கட்டும் என்கிற நோக்கத்தில் தானே. அப்படிப்பட்ட செய்திகளில் இருந்துதான் சில முக்கியமான தகவல்களை சொர்க்கத்தை குறித்தும் சொர்க்கவாசிகளை குறித்தும் நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் அறிந்து அதை அடிப்படையாக வைத்து மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.